இஸ்லாமிய வரலாற்றில் இன்றைக்கும் இந்த கர்பலாவை எப்படி நினைக்கிறோமே ஆனால், முஹர்ரம் 10 வந்துவிட்டால் அதை ஒரு துக்க நாளாக, அதை நாம் கொண்டாடக்கூடியவர்களாக, அதற்கென்று ஃபாத்திகாக்களை செய்யக்கூடியவர்களாக, பொதுவாக இதை துக்க நாளாக உருவாக்கியவர்கள் ஷியாக்கள். அவர்கள் தங்கள் கிதாபுகளில் எழுதியிருக்கிறார்கள், ஹுசைன் ரதியல்லாஹுவை இழந்ததற்காக வேண்டி அவர்கள் அளவில்லை, ஹுசைன் ரதியல்லாஹுக்கு துரோகம் செய்தவர்கள் உபைதுல்லா பின் ஜியாத் கத்தியாக வேண்டுமேயானால் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த கூஃபாவாசிகள் தான் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்வதற்கு அடிப்படை காரணம். அவர்கள் தான் பின்னால் ஷியாக்களாக மாறுகிறார்கள். அதைத்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு இமாம் புகாரி பதிவு செய்கிறார். மக்காவில் தவாஃப் செய்வார்கள், இமாம் புகாரி அறிவிக்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு இடத்தில் ஒரு கூஃபாவாசி கேட்பார், நான் இஹ்ராம் அணிந்திருக்கிறேன், கொசுவினுடைய ரத்தம் எனது இஹ்ராமில் பட்டுவிட்டது, இப்பொழுது என்னுடைய இஹ்ராமை களைய வேண்டுமா, அல்லது இந்த இஹ்ராமிற்காக வேண்டி எதையாவது நான் அல்லாவிற்காக வேண்டி கொசுவின் ரத்தம் தடவியதினால், கொசுவினுடைய ரத்தம் பட்டதினால் நான் எதையாவது அல்லாவுக்காக வேண்டி அர்ப்பணிக்க வேண்டுமா? ஹுசைன் கேட்பார்கள், நீங்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? கூஃபாவை சார்ந்தவர்கள். நபியினுடைய பேரரினுடைய ரத்தமே உங்களுக்கு மதிப்பில்லாமல் இருந்த பொழுது கொசுவின் ரத்தத்தை பற்றி கேட்கிறீர்களா? உண்மையில் ஹுசைன் ரலியல்லாஹு கொலை செய்வதற்கு அடிப்படை காரணம் ஷியாக்கள் தங்கள் கிதாபுகள் எழுதுகிறார்கள், ஏதோ பாசத்தால் வெட்டவில்லை, ஏதோ நேசத்தால் வெட்டவில்லை, ஹுசைனை கர்பலாவில் கைவிட்டு விட்டோமே என்ற துரோகத்தினுடைய குற்ற உணர்வால் தான் நாங்கள் எங்களை வெட்டி கொண்டிருக்கிறோம் என்பதாக.